டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களை நீங்கள் அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டண்டான 50 சோசியல் கொஷின்ஸ் தான், அதுவும் எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், சட்டசாய் அதாவது சப்தசதி எனும் நூல் எம்மொழியில் எழுதப்பட்டது? சட்டசாய் எனும் நூல் எம்மொழியில் எழுதப்பட்டது? Option B Prakritam. Second question, இந்தியாவில் காந்தார கலை உருவாக காரணமானவர்கள். இந்தியாவில் காந்தார கலை அப்படின்னு உருவாகிறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ கிரேக்கர்கள். தேர்ட் கொஷின், சீனாவின் வடமேற்கு பகுதியில் வாழ்ந்து வந்த யூச்சி பழங்குடி இனத்தின் ஒரு பிரிவினர். சீனாவின் வடமேற்கு பகுதிகளில் வாழ்ந்து வந்த யூச்சி பழங்குடி இனத்தின் ஒரு பிரிவினர். ஆப்ஷன் ஏ குஷானர்கள். ஃபோர்த் கொஷின், சமுத்திரகுப்தரின் போர் வெற்றிகள் பற்றி அலகாபாத் தூண் கல்வெட்டில் பொறித்தவர் யார்? சமுத்திரகுப்தரின் போர் வெற்றிகள் பற்றி அலகாபாத் தூண் கல்வெட்டில் பொறித்தவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ஹரிசேனர். ஃபிஃப்த் கொஷின், தேவஸ்ரீ என்ற பட்டப்பெயர் கொண்டவர் யார்? ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். சிக்ஸ்த் கொஷின், குப்தர்களின் பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? குப்தர்களின் பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option C Dinara. Seventh question, குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படும் அஸ்வமேத யாகத்தை நடத்திய குப்த அரசர்கள். குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படும் அஸ்வமேத யாகத்தை நடத்திய குப்த அரசர்கள் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர். எய்த் கொஷின், ஸ்கந்தகுப்தரை தோற்கடித்தவர்கள் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ஹீனர்கள். நைன்த் கொஷின், மத்திய இந்தியாவில் மாளவத்தை ஆட்சி செய்தவர். மத்திய இந்தியாவில் மாளவத்தை ஆட்சி செய்தவர்கள் யார் அப்படின்னா option A Yashodharman. 10th question, Vardhana வம்சத்தின் தலைநகரை தானேஸ்வரத்திலிருந்து கன்னோசிக்கு மாற்றியவர் யார்? வர்த்தன வம்சத்தின் தலைநகரை தானேஸ்வரத்திலிருந்து கன்னோசிக்கு மாற்றியவர் ஆப்ஷன் பி ஹர்ஷர். 11th question, Rajaram மோகன் ராய் 1833 இயற்கை எய்திய பின்னர் பிரம்ம சமாஜத்திற்கு தலைமையேற்றவர் யார்? ராஜாராம் மோகன் ராய் இயற்கை அதாவது 1833 இயற்கை எய்திய பின்னர் பிரம்ம சமாஜத்திற்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னா option C Debendranath Tagore. 12th question, பூலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒற்றனுக்கு தலைமையேற்றவர், அதாவது பூலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் டி ஒண்டி வீரன். 13. பொறுத்துக. தென்னிந்திய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் கோபால நாயக்கர் திண்டுக்கல், யதுல் நாயக்கர் ஆனைமலை, மருதுபாண்டியர் சிவகங்கை. சரியான விடை ஆப்ஷன் பி 3 2 1. 14. கோல் கிளர்ச்சி நடைபெற்ற பகுதிகள். கோல் கிளர்ச்சி எந்தெந்த பகுதிகளில் நடைபெற்றதுன்னா 1 சோட்டா நாக்பூர், 2 ராஞ்சி, 3 சிங்பூம், 4 பாட்னா. சரியான விடை ஆப்ஷன் பி 1 3 சரி. 15. கிளர்ச்சியின் முடிவில் கைது செய்யப்பட்ட இரண்டாம் பகதூர் ஷா எங்கு கொண்டு செல்லப்பட்டார்? கிளர்ச்சியின் முடிவில் கைது செய்யப்பட்ட இரண்டாம் பகதூர் ஷா எங்கு கொண்டு செல்லப்பட்டார் அப்படின்னா ஆப்ஷன் டி பர்மா. நெக்ஸ்ட் 16. 1916இல் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர். 1916இல் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் ஆப்ஷன் டி அம்பிகா சரண் மசும்தார். அம்பிகா சரண் மசும்தார். 17. முதன் முதலில் பாலகங்காதர திலகர் ஏப்ரல் மாதத்தில் ஹோம் ரூல் இயக்கத்தை எங்கு துவங்கினார்? முதன் முதலில் பாலகங்காதர திலகர் ஏப்ரல் மாதத்தில் ஹோம் ரூல் இயக்கத்தை எங்கு துவங்கினார்? Option C Pune. 18. அல்லாஹு அக்பர், வந்தே மாதரம், இந்து முஸ்லிம் வாழ்க ஆகிய 3 தேசிய முழக்கங்களை முன்மொழிந்தவர் யார்? அல்லாஹு அக்பர், வந்தே மாதரம், இந்து முஸ்லிம் வாழ்க ஆகிய 3 தேசிய முழக்கங்களை முன்மொழிந்தவர் ஆப்ஷன் சி சௌகத் அலி. 19. முதல் வட்டமேசை மாநாட்டின் போது மாகாண சுயாட்சியுடன் கூடிய மத்திய அரசு பற்றிய யோசனையை அறிவித்தவர். முதல் வட்டமேசை மாநாட்டின் போது மாகாண சுயாட்சியுடன் கூடிய மத்திய அரசு பற்றிய யோசனையை அறிவித்தவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ராம்சே மெக்டொனால்டு. 20. 1925ஆம் ஆண்டு கான்பூரில் நடைபெற்ற அகில இந்திய பொது உடைமை மாநாட்டில் தலைமை உரையாற்றியவர் ஆப்ஷன் சி எம் சிங்காரவேலர். 21. இந்துஸ்தான் குடியரசு இராணுவமானது இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு. இந்துஸ்தான் குடியரசு இராணுவமானது இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1928.
22 காங்கிரஸ் சமதர்ம அதாவது சோசியலிச கட்சியை தோற்றுவித்தவர் யார்? 1 ஜெயபிரகாச நாராயணன், 2 ஆச்சாரியா நரேந்திர தேவ், 3 மினு மஷானி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 23 1933இல் பாகிஸ்தானை உருவாக்கும் எண்ணத்தை வெளிப்படுத்தியவர் யார்? 1933இல் பாகிஸ்தானை உருவாக்கும் எண்ணத்தை வெளிப்படுத்தியவர் option A Rahmat Ali. Next 24 1942இல் வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம். 1942இல் வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் ஆப்ஷன் ஏ பம்பாய். 25 மவுண்ட் பேட்டன் திட்டத்தின்படி யாருடைய தலைமையில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டது? மவுண்ட் பேட்டன் திட்டத்தின்படி யாருடைய தலைமையில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டது? Option A Jawaharlal Nehru. 26 வாக்கியம் 1 மூலதனம் என்பது பல்வேறு பண்டங்களை உற்பத்தி செய்வதற்காக மனித முயற்சியால் உருவாக்கப்பட்டதாகும். வாக்கியம் 2 செல்வத்தை உற்பத்தி செய்வதற்காக ஒதுக்கப்பட்ட செல்வத்தை மூலதனம் என கூறலாம். சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் 1 2 சரி. 27 கீழ்கண்டவற்றில் உழைப்பின் சிறப்பியல்புகளில் சரியானவை எவை? 1 உழைப்பை உழைப்பாளர்களிடமிருந்து பிரிக்க இயலாது. 2 உழைப்பு இடம்பெயரக்கூடியது. உழைப்பு ஒரே சீரானது அல்ல. 3 தனியாக உழைக்கும் உழைப்பாளரிடம் பேரம் பேசும் ஆற்றல் குறைவு. 4 தொழிற்சங்கம் அமைத்து போராடுவதன் மூலம் உழைப்பின் பேரம் பேசும் ஆற்றல் அதிகரிக்கிறது. சரியான விடை ஆப்ஷன் சி 1 2 3 4 சரி. 28 பல உற்பத்தி காரணிகளை ஒருங்கிணைத்து செயல்படுபவர். பல உற்பத்தி காரணிகளை ஒருங்கிணைத்து செயல்படுபவர் ஆப்ஷன் பி தொழில் முனைவோர். 29 வாக்கியம் 1 நேர்முக வரி என்பது ஒரு தனி ஒரு நபரோ நிறுவனமோ நேரடியாக அரசுக்கு வரி செலுத்துவதை குறிக்கும். வாக்கியம் 2 தொடக்கத்தில் ஒருவருக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமை மற்றொருவர் மீது மாற்ற இயலும் முறையே மறைமுக வரி என்கிறோம். சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் 1 2 சரி. 30 மொத்த விற்பனையாளர்களிடமிருந்தும் சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்தும் பொருள்களை வாங்குபவர்கள் செலுத்த வேண்டிய வரி. மொத்த விற்பனையாளர்களிடமிருந்தும் சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்தும் பொருள்களை வாங்குபவர்கள் எந்த வரி செலுத்தணும் அப்படின்னா ஆப்ஷன் சி கலால் வரி.
31 குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர்களுக்கும் இடையே பாலமாக செயல்படுபவர் யார்? குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சருக்கும் இடையே பாலமாக செயல்படுபவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி பிரதமர். 32 1950ஆம் ஆண்டில் இருந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை. 1950ஆம் ஆண்டில் இருந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி ஒரு தலைமை நீதிபதி 8 நீதிபதிகள். 33 கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை ஆகிய துறைகளை சேர்ந்த எத்தனை பங்கு உறுப்பினர்களை ஆளுநர் சட்டமேலவைக்கு நியமனம் செய்கிறார்? கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை ஆகிய துறைகளைச் சேர்ந்த எத்தனை பங்கு உறுப்பினர்களை ஆளுநர் சட்டமேலவைக்கு நியமனம் செய்கிறார் அப்படின்னா ஆப்ஷன் பி 1/6, அதாவது 6இல் ஒரு பங்கு. 34 முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களில் 15% தாண்டக்கூடாது என கூறும் அரசியலமைப்பு பிரிவு. முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களில் 15% தாண்டக்கூடாது என கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் டி பிரிவு 164இல் 1 ஏ. 35 இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு திருத்தும் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு திருத்தும் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளது? ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 368. 36 மானிய கோரிக்கைகளை கொண்டு வர யாருடைய அனுமதி தேவை? மானிய கோரிக்கைகளை கொண்டு வர யாருடைய அனுமதி தேவை அப்படின்னா ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர். 37 சதர் திவானி அதாலத் மற்றும் சதர் நிசாமத் அதாலத் ஆகியன எங்கு நிறுவப்பட்டது? சதர் திவானி அதாலத் மற்றும் சதர் நிசாமத் அதாலத் ஆகியன எங்கு நிறுவப்பட்டது? Option A Allahabad. 38 நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாட்டிற்கு எடுத்துக்காட்டு. நேரடியாக மக்களாட்சி நடைபெறும் நாட்டிற்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ சுவிட்சர்லாந்து. 39 பிரிட்டன் நாடாளுமன்றத்தின் பெயர். பிரிட்டன் நாடாளுமன்றத்தோட பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ பார்லிமெண்ட். 40 மாநகராட்சி குழு கூட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர். மாநகராட்சி குழு கூட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர் ஆப்ஷன் சி மேயர். 41 அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு என்ன பெயர்? அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு பெயர் ஆப்ஷன் ஏ காஸ்மாலஜி.
42 தன்னைத்தானே மிகவும் வேகமாக சுற்றும் கோள். தன்னைத்தானே மிகவும் வேகமாக சுற்றும் கோள் எது அப்படின்னா ஆப்ஷன் சி வியாழன். 43 சுற்றுப்புற நிலப்பகுதியை விட டேஸ் மீட்டருக்கு மேல் உயர்ந்து காணப்படும் நிலத்தோற்றம் மலைகள் ஆகும். சுற்றுப்புற நிலப்பகுதியை விட எவ்வளோ கிலோமீட்டருக்கு மேல் உயர்ந்து காணப்படக்கூடிய நிலத்தோற்றம் மலைகள் ஆகும் அப்படின்னா ஆப்ஷன் டி 600 மீட்டர். 44 10 டிகிரியில் 11 தெற்கு அச்சத்திலிருந்து 81 டிகிரி 12 வடக்கு அச்சம் வரையிலும் 26 டிகிரி 2 கிழக்கு தீர்க்கம் முதல் 169 டிகிரி 40 மேற்கு தீர்க்கம் வரையிலும் பரவி காணப்படும் கண்டம் எது அப்படின்னா ஆப்ஷன் சி ஆசியா. 45 ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் உள்ள மேட்டர்ஹார்ன். ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் உள்ள மேட்டர்ஹார்ன் மலையோட வடிவம் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ பிரமிடு வடிவம். 46 வட அரைக்கோளத்தில் கடகரேகை 23.5 வடக்கு முதல் ஆர்டிக் வட்டம் 66.5 வடக்கு வரை மற்றும் தென் அரைக்கோளத்தில் மகர ரேகை 23.5 டிகிரி தெற்கு முதல் அண்டார்டிக் வட்டம் 66.5 டிகிரி தெற்கு வரை உள்ள பகுதி என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி மிதவெப்ப மண்டலம். ஆப்ஷன் பி மிதவெப்ப மண்டலம். 47 உலகில் ஏற்படும் நிலநடுக்கங்களில் எத்தனை சதவீதம் பசிபிக் வலய பகுதிகளில் ஏற்படுகின்றன? உலகில் ஏற்படும் நிலநடுக்கங்களில் எத்தனை சதவீதம் பசிபிக் வலய பகுதிகளில் ஏற்படுகின்றன அப்படின்னா ஆப்ஷன் பி 68%. 48 உலகிலேயே மிக நீளமான கடற்கரை. உலகிலேயே மிக நீளமான கடற்கரை எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ மியாமி. 49 50% மேற்பட்ட வெள்ளியானது எங்கு காணப்படுகிறது? 50% மேற்பட்ட வெள்ளியானது எங்கு காணப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி தென் அமெரிக்கா. 50 வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைப்பது. வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைப்பது எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ பனாமா நிலசந்தி. பனாமா நிலசந்தி. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 50 இம்பார்ட்டண்டான சோசியல் கொஸ்டின், அதுவும் எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின் தான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.